தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். எனது யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பதட்டப்படுகிறேன். திருப்பூர்லேருந்து ஒரு நேயர் கேட்டிருக்காருங்க. நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறேங்க, பதட்டப்படுறேங்க. இப்போ இதுக்கு எதாவது வழிபாட்டு முறைகள் அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் படிக்கலாங்க. கந்த சஷ்டி கவசங்கள் வந்து படிக்கும்போது இந்த பதட்ட பயங்களாகப்பட்டது உங்களுக்கு விலகுங்க. அதே போல் அந்த பயம் நம்மளில் வந்து விலக, பதட்டம் பயம் உடலில் வந்து பார்த்திங்கன்னா பயம் இருந்ததுன்னா ஒரு வகையான பதட்டங்கள், ஒரு நடுக்கம் அந்த மாதிரி வருங்க. இதுக்கு ஆண்களாக இருந்தால் சில்வர் காப்பு ஒரு அம்பாள் காளி துர்க்கா மாசாணி பத்திரக்காளி சாமுண்டி இது போகிற அம்மன் மடியில் வச்சு ஒரு சில்வர் காப்புங்க. இப்போ இந்த மாதிரி போட்டிருக்கணும் இல்லையா, இந்த மாதிரி சில்வர் காப்பு வச்சுங்க ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோணுங்க. உங்கள் பேர் ராசி சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணி போட்டு போடலாங்க. இதே பதட்ட பயம் ஒரு பெண்களாக இருந்தால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வளையலுங்க, சில்வர் வளையல் ஃபேன்சி ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ ஒரு 5 வளையல் 6 வளையல வந்து வாங்கி இதே காளி துர்க்கா மாசாணி பத்திரக்காளி சாமுண்டி போன்ற அம்மனுடைய மடியில் வச்சு வைக்கணுங்க. வச்சு அர்ச்சனை பண்ணி போட்டு அப்புறம் போடுங்க. அந்த பயம் இருக்காதுங்க. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அந்த பதட்டம் பயம் இருக்காது. கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வரலாங்க. சும்மா அதாவது ஒரு ஓய்வு நேரங்களில் சிவ பஞ்சாட்சரங்கள் சொல்லிட்டு வரலாங்க. ஓம் நம சிவாயம் சிவாய நம. இந்த பஞ்சாட்சரங்களை சொல்லும் போது நாளென்ன செய்யும் கோளென்ன செய்யும் நமச்சிவாயம் இருக்கையிலே, இந்த நாள் கோள்களாகப்பட்டது நமக்கு எந்த ஒரு பயத்தையுமே அதை ஏற்படுத்தி கொடுக்காதுங்க. அதனால் இது மாதிரி காரியங்களை செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்பு நிலைகளாகப்பட்டது அகலுங்க. செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.